அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. இது உங்கள் சுய ஜாதகங்களில் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய தசாபுத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்பினீங்கன்னா இந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஜாதகத்திற்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் ஆலோசனைகளை பெறுங்க. கண்டிப்பாக அதற்கான கன்சல்டேஷன் நான் வழங்குறேன்னு சொல்லலாம். ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். ஆகஸ்ட் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள்னு சொல்லலாம். அது எல்லோருக்கும், நம்ம சமூகத்துக்கே அது பெரிய ஒரு நல்ல நாட்களாக கருதப்படுகிறது. அதில் ஆகஸ்ட் பதினோராம் தேதி ரிக் யஜுர்வேத உபகர்மா அப்படின்னு சொல்லுவோம். யக்ஞோபவீத தாரணம் பண்ணுறது, குருமார்களுக்கான வழிபாடு பண்ணுறது, குருமார்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறச்சு உங்கள் உங்கள் லைஃப்பில் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஃபீல் பண்ணலாம், அருமையான குழந்தை பாக்கியங்கள் ஏற்படும். ஆன்மா ஆன்மீகவாதிகள் யக்ஞோபவீத தாரணம் பண்ணலாம். பிராமணர்கள் யக்ஞோபவீத தாரணம் பண்ணி காயத்ரி ஜபம் பன்னிரெண்டாம் தேதி பண்ணோம். பன்னிரெண்டாம் தேதி சஹஸ்ர காயத்ரி ஜபம்னு சொல்லுவோம். அந்த காயத்ரி ஜபம் பண்ணுறச்சு உங்களுடைய ஆத்ம பலம், நீங்கள் சொல்லக்கூடிய, நீங்கள் பேசக்கூடிய, நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சித்தி அடையக்கூடிய பாக்கியம் ஏற்படும் சொல்லலாம். மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. பன்னிரெண்டாம் தேதி பூர்வாராதனை அப்படின்னு சொல்லுவோம். முந்நூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆண்டுக்கான ராகவேந்திர சுவாமியின் பிருந்தாவன பிரவேசம் அடைந்த நாள் பதிமூணாம் தேதி ஆகஸ்ட். ஸோ பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து நிகழ்ச்சிகள் ஆரம்பிச்சிருவோம். பூஜைகள், புனஸ்காரங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ எங்கே ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் இருந்தாலும் சரி, அங்கே போய் வழிபாடு செலுத்தும் பொழுது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை, அவங்களுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி ராகவேந்திர சுவாமியின் அனுகிரகத்தின் மூலியமாக உங்கள் வீட்டில் சுபகாரியங்களும் தள்ளி போன விஷயங்கள்லாம் டக்கு டக்கு நடக்கும். நீங்கள் மனசில் என்ன வேண்டுதல் வச்சாலும் சரி, என் கடன் தீரணும்னு வச்சாலும் சரி, கண்டிப்பாக நடக்கும். நம்ம நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பாக்கியங்கள் வரக்கூடிய ஒரு ஸ்தானமாக பன்னெண்டு, பதிமூணு, பதினான்காம் தேதி உள்ளது. சதுர்த்தி திதியும் சேர்ந்து வருவது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். விநாயகர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மேஷராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் என்னென்ன நடக்க போகிறதுன்னு பார்க்கலாம். மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு கிரகங்கள்னு சொல்லுவோம். அந்த இரண்டு கிரகங்களுமே நான்காம் இடத்துல உட்காந்துருக்கிறது. நான்காம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்குரிய அதிபதி, இரா ஏழாம் இடத்திற்குரிய அதிபதி, இரண்டாம் இடத்திற்குரிய அதிபதி எல்லாம் உட்கா உட்காரக்கூடிய இடம் நாலாம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லுவோம். நிறைய கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க, நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்பீங்க, கடன் திருப்பி அடைய முடியலன்னு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த காலகட்டங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள். உண்மையாகவே யாருக்கு சூப்பராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு யோகமான காலகட்டங்கள். அருமையான சீட்டு கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சொந்த பந்தங்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும். ஆசிரியர்களாக நிறைய பேர் பணி அமைத்தப்படுவீர்கள்னு சொல்லலாம். பேங்கிங் துறைகளில் வேலை கிடைக்கும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம் பெறும்னு சொல்லலாம். இது மட்டுமா, முதல் இரண்டு நாட்கள் சந்திராஷ்டமத்துடைய வேலைகள் கண்டிப்பாக இருக்கும். மன உளைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காலையிலேயே தயிரில் கர சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டோம்னா அந்த ஒரு பெரிய ஒரு பாதிப்புகள் மேஷராசி மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நடக்காதுன்னு சொல்லலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஏற்றம் பெறக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த சேர்க்கை, அப்பா மூலியமாக சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்குரிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பெற்றோர்கள் மூலியமாக இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் விளங்கக்கூடிய ஒரு அம்சங்கள் பேசிக்கலாக கிருத்திகை நட்சத்திரக்காரராக இருக்கப்படுது. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் பார்த்தோம்னா நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் இருக்கக்கூடிய அருமையான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு சித்தியை கொடுக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஐந்து பாயிண்ட் சொல்லலாம். இளைய சகோதரன் சகோதரி வழிகளில் சில நல்ல விஷயங்கள் நடப்பது, எதிர்பார்த்ததோடு எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா நடக்கிறது. நிறைய பிரயாணங்கள் இருக்கும், சிறு தூர பிரயாணங்கள் இருக்கும். மனசு விட்டு பேசி பல பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு அம்சங்கள் இருக்கிறது. யார்கிட்ட பேசினாலுமே பிரச்சனையாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு மனசுக்கு ஆறுதல் அடிக்கக்கூடிய வார்த்தைகள் கண்டிப்பாக நடக்கும். மொபைல், லேப்டாப், கம்யூனிகேஷன் சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய வெற்றி உண்டு. ட்ராவல்ஸ் வச்சு நடத்தின்னு இருக்கிறவா, ஃபுட் டெலிவரி பண்ணுறவா, இவளெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டங்கள். கணக்கர்களுக்கு யோகமான காலகட்டங்கள். மீடியா சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா அதற்கான ரிசல்ட் வரும். பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பாதிப்புகள்லாம் நிவர்த்தி ஆகும். நல்ல மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். எல்லா விஷயத்துலையுமே பெரிய அளவுக்கு சித்தி பெறக்கூடிய நல்ல விஷயங்கள் ஏற்ப நடக்கக்கூடிய அமோகமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு வாரமாக ரிஷபராசி ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு போகுது. ஆரம்ப கல்வி பயிலக்கூடியவர்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டங்கள். கண்டிப்பாக இடமாற்றம் சார்ந்த தொழில் மாற்றம் சார்ந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக தென்படுகிறது. நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் பிரயத்னம் பண்ணலன்னா கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லலாம். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்களில் கவனம் தேவை. மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. கிருத்தி நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மாவுடைய உடல்நிலை வீட்டில் மன வருத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு எட நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் விற்கணும்னு ட்ரை பண்ணலாம் இந்த காலகட்டங்கள் விற்றலாம், ரொம்ப ஜோராக இருக்கும். சில பேர் அப்பார்ட்மெண்ட் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படும். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கக்கூடிய திருப்திகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். மிதுன ராசி மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஐந்து பாயிண்ட் பார்த்தோம்னா, மிதுன ராசி நண்பர்களுக்கு குடும்பத்தால் பயங்கர பிரச்சனைகள் ஏற்பட்டுருக்கு. குடும்பத்தில் தேவையில்லாத மனக்கசப்புகள், நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களே இப்போ உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய அம்சங்கள்லாம் நடந்துட்டுருந்தது. ஆனால் இந்த ஒரு காலகட்டங்களுக்கு குடும்பம் குடும்பத்தை சார்ந்த ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய அம்சங்கள், திடீர் பண வரவு, கையில் கேஷ் புழங்கின்னு இருக்கக்கூடிய அம்சங்கள், பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த வியாபாரம் தான் இருக்கும். சிட்ஃபண்ட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, கவர்மெண்ட்டோட துணையோட சில வியாபாரங்கள் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நல்லா இருக்கும். அப்பா கிட்டேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பாஸ்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். கவர்மெண்ட் பேங்க்ஸ்லேருந்து உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான, தொழில் கிடைப்பதற்கான, பணம் கிடைப்பதற்கான, லோன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். பேசக்கூடிய விஷயங்களில் தேன் தடவிய வார்த்தைகள்ங்கிறது ஆண்கள் பெண்கள் இரு பாலருமே பார்க்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை பேசும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது அவசியமாக பார்த்துக்கணும். ஏன்னா ஆளுமை திறன் மிக்க ஒரு கருத்துக்கள் நீங்கள் பேசுவீங்க, அதனால் எதிரிகளை உருவாகக்கூடிய சக்தி இருக்குன்னு சொல்லலாம். கவனம் தேவை. வாய் சம்பந்தப்பட்ட மூக்கு சம்பந்தப்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் வந்து நிகழக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். சந்திரனுடைய சஞ்சாரம் ஓரளவுக்கு நன்னாவே இருக்கிறதுனால புதிய வாய்ப்புகள்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம், தப்பே கிடையாது. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் பண வரவுகள் காத்து கொண்டிருக்குன்னு சொல்லலாம். மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சம்பவம் வீட்டில் நடக்கும். அது வந்து மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நடக்க போகிறது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன் வரும்னு சொல்லலாம். பிடிச்ச உணவுகளை சாப்பிடக்கூடிய, மகிழக்கூடிய, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்க போகிறோன்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ளே சந்தோஷம் பார்க்குறச்சே நூற்றுக்கு அறுபத்தஞ்சு பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் இருக்குது. மிகவும் திருப்திகரமான ஒரு மாதமாக இந்த வாரமாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். கடக ராசி கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான அஞ்சு பாயிண்ட் இந்த வாரத்தில் நடக்க போகிறது. கௌரவம் அப்படிங்கிறது மிக முக்கியமாக நடக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறீங்க, அது கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜென்மம் அனுஜன்மம் திரிஜன்மம்னு சொல்லுவோம். ஒன்று ஐந்து ஒன்பது கூடிய பாவங்கள் நன்னா செயல்பட்டுருக்கு. புதிய மனுஷாலுடைய தொடர்பு, நேர்கொண்ட பார்வை, புதிய விஷயங்களை எடுத்து கையாளக்கூடிய ஒரு சக்தி, இது நம்மளால் முடியும் அப்படின்னு நம்பக்கூடிய சக்தி, நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் பில்டப் ஆகுது. மனோதைரியம், தன்னம்பிக்கை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதனால் எடுத்த காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு நிறைவேறும். ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாரமாக கண்டிப்பாக இது இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக தேடி வரும்னு சொல்லலாம். அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். மனசு சந்தோஷம் பிறக்கும். தெய்வத்துடைய அனுகிரகம், சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. சிவபெருமானுடைய ஆலயத்திற்கு சென்று ருத்ர ஜபம் பண்ணுறது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். வில்வத்தில் ஒரு மாலை கொண்டு போய், இல்லை வில்வத்தலையில் கொண்டு போய் சிவபெருமானுக்கு உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கேரண்டின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் கடகராசி பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண பிராப்தங்கள் ஏற்படும் சொல்லலாம். ஆயில்யக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமைய பெறக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இருக்க போகிறது. கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. ஃபேமிலிக்குள்ளே சந்தோஷம் நல்லா இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் சில பேருக்கு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ள சந்தோஷம் பார்த்தோம்னா நூற்றுக்கு ஒரு எண்பது பர்சன்ட், பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கக்கூடிய திருப்திகரமான ஒரு மாதமாக வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் பெற்றோர்கள் மூலியமாக ஒரு நல்ல விரயங்கள் இருக்கும்னு சொல்லலாம். சுப விரயங்கள் ஏற்படும். உங்கள் உடல்நிலைகள் சார்ந்த ஏதாவது ஒரு பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தேவையற்ற அலைச்சல்கள் அதிகரிக்கும். உங்கள் பாஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். உங்கள் பாஸ் மாறக்கூடிய வாய்ப்புகள், உங்களுக்கு தொழில் மாறக்கூடிய அம்சங்கள், வேறொரு இடத்திற்கு சென்று பணிபுரியக்கூடிய அம்சங்கள், டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள், தேவையற்ற முதலீடுகள் போடுறோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அலைச்சல்களும் ஒரு கன்ஃபியூஷனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. ஒரு சில பேருக்கு சுத்தமாக கான்ஃபிடன்ஸ் இருக்காது. நம்ம செய்கிறது கரெக்டாக இல்லையான்னு தெரியலையே அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கும்னு சொல்லலாம். வேறு பாஷையை பேசக்கூடிய நபர்கள் மூலியமாக ஒரு சில பிரச்சனைகள், தொந்தரவுகள் வரும்னு சொல்லலாம். முக்கியமான விஷயங்களை ரகசியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. தேவையற்ற மன கன்ஃபியூஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளுக்கு பெற்றோர்களுடைய உடல்நிலைகளில் கவனங்கள் தேவை. சந்திரனுடைய சஞ்சாரம் எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சங்களாக இருந்தாலும் சரி, ஆத்ம பலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். அதே மாதிரி சிவனுக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுறது இந்த வாரம் ரொம்ப பெரிய ஒரு ஸ்லாகியத்தை கொடுக்கும், பெரிய வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட எலும்புகள் சார்ந்த, தலை சார்ந்த, வலது கண் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை.
வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நூற்றுக்கு ஒரு நாற்பது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு ஆவரேஜான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நடராஜருக்கு இளநீர் அபிஷேகம் கொடுக்கறது பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும், நல்ல மனுஷாலுடைய தொடர்பு அதன் ரீதியாக பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி, நல்ல தகவல்கள் வந்து சேரக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குன்னு சொல்லலாம். நல்ல மனுஷாலுடைய அனுகிரகம் கிடைக்கும், முக்கியஸ்தர்களுடைய சந்திப்பு கிடைக்கும், புதிய கான்ட்ராக்ட் அமையும், அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவீங்க. எந்த தொழில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய லாபம், முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி ஒரு சில பேருக்கு பெரிய அளவுக்கு ப்ரமோஷன் கம் டிரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடும். கணவன் மனைவிக்குள்ளே இணக்கம் நல்லாயிருக்கும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும், நண்பர்களுடைய ஆதரவு சப்போர்ட் பயங்கரமாக இருக்கும். கண்டிப்பாக பார்ட்டி பண்ணக்கூடிய வாக்கியங்கள் இந்த ஒரு வாரம் இருக்கும்னு சொல்லலாம். புதுசாக நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். அதே மாதிரி இரண்டாம் குழந்தைக்கான அம்சங்கள் பிறக்கும். மன நிறைவு ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும்னு சொல்லலாம். கன்னி ராசி கன்னி லக்னத்துக்காரங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு யோகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பதவி உயர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு இடம் விற்று பணம் வாங்கக்கூடிய அம்சங்கள், திடீர் பண வரவு, கையில் பணம் வச்சுருப்பீங்க, ஒரு பெரிய விஷயம் நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். உங்கள் பெற்றோர்கள் மூலிமா ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் ஏற்பட போகிறது. ஓவராலாக பார்க்குறச்சு கன்னி ராசி கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் ஆக்சுவலாக பெரிய யோகம்னு சொல்லலாம். வீட்டுக்குள்ளே சந்தோஷம் பார்க்குறச்சு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். கவர்மெண்ட்டில் வேலை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு மருத்துவத்துறையில் மிகப்பெரிய அளவில் ஒரு சீட்டு கிடைக்கும். எந்த தொழில் இருந்தாலும் சரி உங்களுக்கு பெரிய மனுஷாலுடைய கான்டாக்ட் கிடைக்கும். தொழில் நேர்த்தி கற்றுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோட உடல்நிலைகளில் கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எவ்விதத்துலேயும் பெற்றோர்கள் உறவினர்களுடைய உடல்நிலைகளை பாதிப்புனா உடனடியாக போய் ஹெல்ப் பண்ணுங்கள். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பகவானுடைய சங்கல்பம் உங்களுக்கு பெரிய அளவுக்கு ஒரு பிராயச்சித்தமாக அமையும். நல்ல மனுஷாலுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு. இந்த வாரம் பெரிய அளவுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாரமாக இருந்தாலும் உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரியவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுடைய கால் முட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, பார்த்துக்கணும்.
மெயினாக மாமியாருடைய உடல்நிலைகளில் பாதிப்பு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனங்கள் தேவை. முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாரமாக இருக்கிறது. மனசு விட்டு எதுவுமே பேச முடியாமல் இறுக்கமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய வாய்ப்புகள் தேடி வரும். ஒருத்தரை பகைச்சிக்கிட்டு நீங்கள் மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு போகுது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பதவி, ஒரு கிளாரிட்டி ஆஃப் தாட்டு, பயங்கரமான கான்ஃபிடென்ஸ் அதிகரிக்கக்கூடிய, அதாவது ஆத்ம பலம், மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. எல்லாரையுமே என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் பேசி ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நரசிம்மர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியான நிறம் சாம்பல் நிறம். வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறையா பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். பேசிக்கலாக ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர் போவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு, வெளி மாநிலம், வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷை பேசக்கூடிய இடங்களுக்கு செல்வது, அவர்கள் மூலிமா உங்களுக்கு நன்மைகள் நடப்பது. பிதுராஜித சொத்துக்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலம் பெறதுனால, பாக்கியஸ்தானம் பலம் பெறதுனால உங்களுடைய முன்னோர்கள் சார்ந்த சொத்துக்கள் உங்கள் பேரில் வரும். அப்பா அம்மாவுடைய உடல்நிலைகள் கவனமாக பார்த்துக்கணும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்கள் கண்டிப்பாக கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வத்துடைய பிரார்த்தனை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள். நிறைய பேருக்கு ஃப்ளைட்டில் போகக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். நிறைய பிரயாணங்கள், லாங் ட்ராவல் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வேலை வேணான்னு விட்டுருவீங்க, மனசாந்தியே இல்லை அப்படின்னு விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் ஒரு புது வாய்ப்புகள் தேடி வரும்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அம்சங்கள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு இடுப்பு புட்டம் ஆசனவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. அப்பா மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும், பெற்றோர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வாரமாக இந்த வாரம் கண்டிப்பாக இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். பிரயாணங்களும் சந்தோஷங்களும் தான் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வாரமாக இருக்க போகிறது. ஒரு சில பேருக்கு மனசில் எண்ணிய விஷயங்கள்லாம் சூப்பராக நடக்கும். ரொம்ப பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். தெய்வ அனுகிரகத்தின் காரணமாக உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நிச்சயார்த்தம் நடக்கும். கன்ஃபார்ம் பண்ணுவீங்க, அட்வான்ஸ் கொடுப்பீங்க, தான தர்மங்கள் பண்ணக்கூடிய ஒரு வாரமாக இருக்க போகிறது.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் தேடி வரும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம், ஒரு பிரயாணம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பெரியவங்களுடைய நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். அலுவலகத்தில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். ஒரு சில பேருக்கு பெரிய ப்ரமோஷன் கம் ட்ரான்ஸ்ஃபர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்குள்ளே சந்தோஷம் பார்த்தோன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கக்கூடிய திருப்திகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாஸ்கோ உங்களுக்கும் தேவையற்ற மன கசப்புகள், வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் பயங்கரமான ட்ரபிள்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் பெற்றோர்களுடைய உடல்நிலைகளில் பாதிப்பு ஏற்படும். பயணங்களில் கண்டிப்பாக விபத்துக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எலும்பு சார்ந்த விஷயங்களில் கவனங்கள் தேவை. குழந்தையோட உடல்நிலைகளில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். நல்ல விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது கெட்ட சகுனங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீர் வாய்ப்புகள் நிறையா வந்தாலுமே எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. ஒரு சில பேர் அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம், தேவையற்ற விஷயங்களில் அவமானம் படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. மனசு தேவையில்லாத சலனங்களுக்கு உட்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெருநாய்களுக்கான உணவை கொடுப்பது உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். தெருநாய்களில் வெளிநாட்டு நாய் இல்லாமல் லோக்கல் நாய்கள், அதாவது சிப்பிப்பாறை இந்த மாதிரி இருக்கக்கூடிய நாய்களுக்கு, நாட்டு நாய்களுக்கு நீங்கள் வந்து உணவு தானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும் சொல்லலாம். பைரவர் வழிபாடு ரொம்ப பெரிய ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும். நல்ல காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு தான் நடக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நூற்றுக்கு நாற்பது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் இருக்குது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்க்காமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் ஜெயிக்கும். அவமானம் நடக்காமல் தவிர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு போது. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தலை, முதுகு தண்டுவடம், எலும்புகள் சார்ந்த பாதிப்புகள், பெற்றோர்களோட உடல்நிலைகளில் கவனங்கள் தேவை. அப்பா கூட உங்கள் பாஸ் கூட பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மகர ராசி மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதிர்பாராமல் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீர் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள், திடீர் சந்தோஷம், திடீர்னு இரண்டாம் குழந்தை கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள். உங்கள் பசங்களுக்கு திடீர்னு ஒரு சந்தோஷம் நடக்கும், ஒரு சுபகாரியம் நடக்கும்.
நல்ல விஷயங்களுக்காக ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆகிட்டு இருக்கோம், ஆனால் நடக்காமல் போயிருக்கோம். ஆனால் இந்த வாரம் திடீர்னு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆபத்துகள் எதுவுமே நடக்காது. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். திடீர்னு ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகள். ரொம்ப பிரச்சனை உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும்னா இப்போ பிரச்சனையே இருக்காது. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஓடிட்டு இருக்கும்னு சொல்லலாம். எல்லா விதமான நற்பலன்களும் நடக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். திருமண வாய்ப்புகள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். புதிய கான்ட்ராக்ட் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல மனுஷருடைய தொடர்பு கிடைக்கும். இருந்த மாதிரி இருப்பாங்க, திடீர்னு அவங்க இறந்துருவாங்க. இந்த மாதிரியும் வந்து வீட்டு பக்கத்தில் இல்லை ரொம்ப தெரிஞ்சவங்க நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். மகர ராசி, மகர லக்னம், திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிரயாணங்கள் பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு கௌரவம், திடீர் கௌரவம், திடீர் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கலப்பு திருமணங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருப்பது. வீட்டுக்குள்ளே சந்தோஷம் பார்க்கறச்ச நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு திருப்திகரமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த ஒரு வாரம் கணவனாக இருந்தால் மனைவி கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மனைவியாக இருந்தால் கணவரை கூட விட்டு கொடுத்து போகணும். தேவையற்ற மன வாக்குவாதங்கள், பிரிவினை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதோட ரொம்ப முக்கியமாக பார்க்கணுன்னா பொதுமக்கள்கிட்டே பிரச்சனை வரும். நீங்கள் பார்க்கக்கூடிய மனுஷால்கிட்டே தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திடீர் வாய்ப்புகள் எல்லாமே வெற்றியை கொடுத்தாலும் பெரிய ஒரு பண வரவு வரும்னு சொல்லலாம். கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாக வரும், மனைவியாக இருந்தால் கணவர் மூலியமாக வரும். ஒரு சில பேருக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வெற்றி கண்டிப்பாக நடக்கும். ஆனால் மற்றவங்க கிட்ட பகைச்சிக்கிட்டு தான் அந்த போராட்டம் நடந்து தான் அதுக்கப்புறம் வெற்றி கொடுக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு ஒர்க்கிங் பார்ட்னராக வந்து உங்களை அப்பாயிண்ட் பண்ணிப்பீங்க. கான்ட்ராக்ட் போட்டு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள், பெரும் லாபம் சந்தே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலுமே கடன் பட்ட பின் தான் இது நடக்கும்னு சொல்லலாம். முக்கியமான விஷயங்கள் தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது திருமணங்கள் சார்ந்த விஷயங்களில் உங்கள் இரண்டாம் குழந்தை ஒரு பெரிய வெற்றியாளராக வருவாங்கன்னு சொல்லலாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அம்சங்கள் இருந்தாலுமே ஒரு சில விஷயங்களில் கவனங்கள் தேவை. பிடிவாத குணம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுறதுன்னு சொல்லலாம். எல்லோருக்கும் இருக்கும் சொல்லலாம். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பெரும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் சார்ந்த பிராப்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் பேசிக்கலாக சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருப்பது.
பிரயாணங்களினால் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாரமாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்க போகிறது. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சந்தோஷம் நூற்றுக்கு ஒரு அறுபது பர்சன்ட், பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அந்த வாரம் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். மீன ராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக கடன் அடையக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், கலை உலகத்தில் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் தேடி வரும்னு சொல்லலாம். நண்பர்களுடைய உதவி கிடைக்கும், பெரியவங்களுடைய உதவி கிடைக்கும், திடீர் சந்தோஷம் நிறைய ஏற்படும் சொல்லலாம். மக்கள் தொடர்பு, குழந்தைகளுடைய தொடர்பு, குழந்தைகள் மூலிமா உங்களுக்கு லாபம் ஏற்படுவது, நல்ல விஷயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். உடல்நிலைகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க, குணமடைந்து விடுவீங்கன்னு சொல்லலாம். பிபி சுகர் மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப பாதிச்சுட்டு இருக்குன்னா இப்போ சரியாயிடும்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. யதார்த்தமாக பேசுகிறது எப்போவுமே உங்களுக்கு நல்லது. பிளான் பண்ணி பேசினாலும் அது சக்ஸஸ் ஆகாமல் போகலாம்னு சொல்லலாம் ஒன்று. அதே மாதிரி சந்திரனுடைய சஞ்சாரம், பிரயாணங்கள் நிறையா இருக்கும். திடீர் சந்தோஷமான விஷயங்கள் தேடி வரும். வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா திடீர்னு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய் வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். வக்கரமடைந்த குருவுடைய சந்திரனுடைய சஞ்சாரம் ஏற்படுறது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணாலுமே ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காம சந்தோஷத்தை கொடுக்க போகிறது அடுத்த வாரம். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு வாரமாக மீனராசி மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இருக்க போகிறது. வீட்டுக்குள்ளே சந்தோஷம் பார்க்குறச்சே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் இருக்குது. பொருளாதார ஏற்றம் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்கக்கூடிய நல்ல வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். கடன் தீரக்கூடிய வாய்ப்புகள், உடல்நிலைகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லேருந்து வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போகுது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய வீடு, வண்டி, வாசல், சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படக்கூடிய ஒரு அம்சங்கள் ஏற்படும் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வியாசராஜருடைய அனுகிரகம் கண்டிப்பாக தேவை. அதாவது மகான்கள் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். எல்லா விஷயங்களுமே நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லலாம். எல்லாம் ராசி எல்லாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்கள் மனசில் நினச்ச எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கணுங்கிறதுக்காக எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் துரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.